தமிழ்நாட்டின் கம்மாய்கள் இல்லாத ஊர் கூட இருக்கிறது. ஆனால் கருப்பண்ணசாமி இல்லாத ஊரே கிடையாது. குறிப்பாக தென் மாவட்ட கிராமங்களின் காவல் தெய்வமாக வீற்றிருக்கும் கருப்பண்ணசாமி. கருப்பு உருவம், முறுக்கு மீசை, கையில் வீச்சருவாள், வேட்டைக்கு செல்லும் பைரவர் என நின்ற கோலத்தில் தலையில் பெரிய தலைப்பாகை, நெற்றியில் திருமண், மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, ஓங்கிய கையில் வீச்சருவாள், மறுகையில் கதை, சங்கு, முழங்காலுக்கு கீழே இடுப்பில் கச்சை ஆகியவற்றோடு பார்வையிலேயே பயத்தை ஏற்படுத்தும் பயங்கரமான தெய்வம். தமிழர்கள் வாழ்வின் தனியே அடையாளம் முறுக்கு மீசைக்காரர் கருப்பசாமியின் வரலாறை காணலாம். வால்மீகி தர்பையை கிள்ளி போட்டு அதற்கு உயிர் கொடுக்க அதுவே கருப்பண்ணசாமி ஆனது என்பது ராமாயண தகவல். தர்பையில் பிறந்த கருப்பண்ணசாமி குறித்த பாடல் வரி குழந்தை கருப்பண்ணசாமி என்றும் சொல்கிறார்கள். கருப்பன் கருப்பசாமி என்னும் பெயர் கொண்ட மனிதர்களின் தலை வெட்டப்பட்ட புதைக்கப்பட்ட இடத்தில் கருப்பசாமி கோவில் ஏற்பட்டது என்றொரு ஆய்வு தகவலும் உண்டு. பெரும்பாலும் கருப்பண்ணசாமி கருப்பு கம்பீர உருவம், தலைப்பாகை, இடையில் கச்சை, மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, கையில் அருவாளுடன் கோயில் கொண்டிருப்பார். பெரும்பாலும் கையில் சுக்குமாந்தடியுடன் அவர் அழுவதை அருள்வதை தரிசிக்கலாம். கருப்பணசாமியின் மனைவி கருப்பு அழகி என்றும், அதாவது கருப்பாயி என்றும், மகன் கண்டன், அண்ணன் முத்தண்ண கருப்பசாமி, தம்பி இளைய கருப்பு, தங்கை ராக்காயி என்றும் வரலாற்றுகள் கூறுகின்றன. ஐயன் ஐயப்பனும் கருப்பரும் பற்றி தொடர்பு படுத்தியும் கூறுகிறார்கள். ஸ்ரீ ஐயப்பனுக்கும் கருப்பணசாமிக்குமான தொடர்பை ராங்கியம் கருப்பர் திருத்தாண்டகத்தின் முதல் பாடல் சொல்கிறது. மலையாள துறையானே என்னுள்ளத்தில் வந்தானே கண்டடியேன் வணங்கி வேண்டினேனே என்கிறது அந்த பாடல் வரி. கத்தப்பட்டு அருள்மிகு சேவுக பெருமாள் ஐயனார் கோவில் தொட்டியத்து கருப்பையா போற்றி பாடலில் இரு வரிகள் இது பற்றி கூறுகின்றன. மலையாள நாட்டில் மலர்ந்தாய் போற்றி, மக்கள் போற்றிடும் மன்னவா போற்றி என போற்றுகின்றனர். பெரும்பாலான ஐயப்ப பக்தர்கள் மெய்சிலிர்த்து பாடும் பாடல்களிலும் கருப்பணசாமி வருவார். பிறந்தாய் மலையாளம் கருப்பன் பேரு கொண்டாகில் நாடு, வளர்ந்தாய் மலையாளம் கருப்பன் வந்திருத்தாகில் நாடு என துவங்கி கருப்பரை போற்றுகிறது. மொட்டைய கோனார் என்பவர் எழுதிய பதினெட்டாம் படி கருப்பன் உற்பத்தி வர்ணிப்பு பாடல் இவ்வாறு கூறுகிறது. ஸ்ரீ தச மகாவித்யா என்னும் நூல் ஆசிரியர் திருவெண்காடு ஏ கே முத்துசாமி சாஸ்திரிகள் மகா காலன் என்ற கருப்பணசுவாமி பூதநாதனாகிய மகா சாஸ்தாவின் அன்புக்குரிய கணநாதன், சாஸ்தாவின் ஆணைகளையும் அவருடைய எண்ணங்களையும் பூர்த்தி செய்பவர் கருப்பணசாமி என்றும் கூறுகிறார். பதினெட்டாம் படி கருப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். சபரிமலை ஐயனுக்கு துணையாக திகழ்பவர் Karuppasami என்ற தகவல் புராணங்களில் உண்டு. சுவாமி ஐயப்பன் மகிஷியை வதம் செய்ய புறப்பட்ட போது சிவபெருமான் தனது அம்சமாகிய கருப்பணசாமியை அழைத்து, ஐயப்பன் சிறு வயதினன், அவனது படைக்கு நீ சேனாதிபதியாக இருந்து அவன் வெற்றி பெற உதவி செய் என கட்டளையிட்டாராம். அவ்வாறே ஐயன் ஐயப்பனின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த கருப்பணசாமி சபரிமலையில் பதினெட்டாம் படியின் அருகே வலப்புறத்தில் பதினெட்டாம் படி கருப்பராக சன்னதி கொண்டிருக்கிறார். முந்திரி நைவேத்தியமும் கற்பூர வழிபாடும் இவருக்கு விசேஷம். ஐயனை தரிசிக்க செல்பவர்கள் கன்னிமூல கணபதியை வழிபட்டு வாவர் மற்றும் கருப்பணசாமியிடம் அனுமதி பெற்றுவிட்டே பதினெட்டாம் படிகளில் ஏறுவார்கள். சரி, சாஸ்தாவின் சித்தத்தை ஆணையை நிறைவேற்றும் இவரை சித்தங்காத்தான், பீடாபகன் என்றெல்லாம் போற்றுகிறார்கள். காவல் தெய்வமாக விளங்கும் கருப்பணசாமி கண்கண்ட தெய்வமாம் கருப்பர். பூஜைக்கு சுத்தமான நபர்களையே அனுமதிக்க வேண்டும். பூஜையில் அமர்ந்ததும் திருவிளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு சங்கல்பம், நாள் நட்சத்திரம், திதி, யோகம், பெயர், கோத்திரம் ஆகியவற்றை சொல்லி வணங்குவதுடன் எந்த காரியத்துக்காக பூஜை செய்கிறோமோ அதை சிந்தித்து பூஜையை தொடங்க வேண்டும். முன்னதாக சர்க்குருவை நமஸ்கரிப்பது அவசியம். கருப்பசாமி தெய்வத்தை புஷ்பங்களால் அர்ச்சிக்கலாம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ஏகமுக கருப்பணசாமியே நமக என கூறி வழி வழிபடலாம். இதுவே நிறைவான நைவேத்திய சமர்ப்பணம் என்று கூறுகிறார்கள். இங்கு ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். ஸ்ரீமத் நாராயணனும் சிவபெருமானும் பரம்பொருள், சுத்த தெய்வம். சம்ஹாரா ஆகாரங்கள் வைத்து பூஜிக்கவே கூடாது. கருப்பணசாமி முதன்மை கிராம காவல் தெய்வமாவார். இவரை Karuppasami என்றும் கருப்பன் என்றும் அழைப்பது உண்டு. இவர் குடிகொண்டிருக்கும் இடத்திற்கு ஏற்றவாறு பல பெயர்களிலும் அழைக்கப்படுகிறார். பொதுவாக பெண் தெய்வங்களின் காவல் தெய்வமாக இவர் உள்ளார். இவர் குடிகொண்டிருக்கும் இடத்திற்கு ஏற்றவாறு பல பெயர்களிலும் அழைக்கப்படுகிறார். கருப்பணசாமி வழிபாடு தென் தமிழ்நாட்டு கிராமங்களில் பரவலாக காணப்படுகின்றது. கருப்பசாமி வழிபாட்டை சிறு தெய்வ வழிபாடு என்று சமய ஆய்வாளர்கள் குறிப்பிடுவது உண்டு.
மலையாளி போல ஒரு பக்கம் சாய்ந்த கொண்டையை வைத்துள்ளார். வைணவ சமயத்தின் பெருமாளாக சிறுதெய்வ வழிபாட்டில் கொண்டாடப்படுகிறார். சில சிறுதெய்வ கோவில்களில் கிருஷ்ணரின் உருவ அமைப்போடு உள்ளார். வயிறு செட்டிப்பாளையம் அன்னகாமாட்சியம்மன் கோவிலில் முத்து கருப்பணசாமி புல்லாங்குழலை வாசித்தவாறும் அதன் இசையில் புலிகள், மாடுகள், கன்றுகள் மயங்கி இருப்பது போலவும் சன்னதி உள்ளன. சங்கிலி கருப்பணசாமி மிகவும் உக்கிரம் கொண்டவராகவும் அவரை அடக்க பல்வேறு யாகங்களும் பலிகளும் இட்டு சங்கிலியால் பிணைத்திருப்பதாகவும் கூறுகின்றனர். தடித்த சங்கிலியால் பிணைக்கப்பட்டு கருப்பணசாமி உள்ளார். கருப்பணசாமி, கருப்பாயி என்னும் பெயர்களை தமிழர்கள் தம் குழந்தைகளுக்கு சூட்டுவது வழக்கம். இவை இந்த தெய்வத்தை அழைக்கும் பெயர்கள். காத்து கருப்பு அண்டாது என கூறி இருளில் செல்வருக்கு குதிக்காலின் பின்புறம் கரியை குழைத்து பூசி அனுப்பும் பழக்கம் இருந்து வந்தது. இந்த வழக்கில் கருப்பு என்னும் சொல் பேயை உணர்த்தும் கருப்பு என்னும் சொல்லுக்கு வறுமை, பஞ்சம் என்னும் பொருள்களும் உண்டு. Karuppasami என்னும் பெயர் Karuppasami எனவும் வழங்கப்படுகின்றது. தமிழ்நாட்டு காவல் தெய்வங்களிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற முக்கிய தெய்வமாக கருப்பணசாமி அருள்பாலித்து வருகிறார். Karuppasami இல்லாத கிராம கோவில்களே இல்லை என கூறும் அளவிற்கு இந்த கடவுள் தமிழரின் வாழ்வில் ஒன்றியுள்ளார். விளை நிலங்களின் காவல் தெய்வமாக நாட்டுப்புற மக்கள் கருப்பனாரை வழிபடுகின்றனர். விளைநிலத்தின் ஒரு பகுதியில் மரத்தடியில் நடப்பட்ட கல்லை கருப்பனராக கருதி ஆண்டுக்கொரு முறை சேவலை பலியிட்டு வழிபடுவதும் வழக்கம். நூற்றி எட்டு கருப்பண சாமிகள் உள்ளதாகவும் ஆயிரத்தி எட்டு கருப்பு சாமிகள் உள்ளதாகவும் நாட்டார் தெய்வங்களை வழிபடும் மக்கள் நம்புகின்றனர். பெரும்பாலான இடங்களில் கருப்பசாமிக்கு உருவம் இல்லாமல் பதிவு வைத்து வழிபடுகின்றனர். அத்தகைய இடங்களில் பெயரே முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாக உள்ளது. இத்தனை வகையான கருப்பு சாமிகளுள் சிலவற்றுக்கு மட்டுமே உருவங்கள் கொடுக்கப்பட்டு வரையறை செய்யப்பட்டுள்ளன. நூற்றி எட்டு கருப்பணசாமிக்கும் மூத்தவர் கொல்லிமலையில் குடிகொண்டிருக்கும் பெரியசாமி என்ற நம்பிக்கை மக்களிடையே உள்ளது. வாத்தியார் தோட்டத்து கருப்புசாமி, குள்ளக்கருப்பன், சங்கிலி கருப்பன், காங்கய்யம் சுண்டுவரல் கருப்பசாமி, ஆலடி கருப்பசாமி, சிறுவனூர் அதாவது பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, மார்நாடு கருப்பசாமி, முப்புலி கருப்பர், கருப்பனார் சாமி, குலகருப்பனார், கருப்பனார், பதினெட்டாம் படியான் அதாவது மதுரை அழகர்கோவிலில் உள்ள கருப்பணசாமி சன்னதிக்கு பதினெட்டு படிகள் இருப்பதால் பதினெட்டாம் படியான் என அழைக்கப்பட்டார். சின்ன கருப்பசாமி, மலையாளம் கருப்பசுவாமி, பெரிய கருப்பசாமி, மழுவேந்தி கருப்பசாமி, மீனமலை கருப்பசாமி, முன்னோடை கருப்பசாமி, நொண்டி கருப்பசாமி, ஒண்டி கருப்பசாமி, கொம்படி கருப்பசாமி, இது வாடிப்பட்டி ஸ்ரீ கருப்பசாமி என்றும் அழைக்கப்படுகிறது. கோட்டை வாசல் கருப்பசாமி, அச்சன்கோவில் கருப்பசாமி, மடை கருப்பசாமி, ஆகாச கருப்பு, தளத்து கருப்பசாமி மேலநம்பிபுரம் விளாத்திகுளத்தில் இது உள்ளது, தூத்துக்குடி மாவட்டத்தில். பெரிய ஆலங்குளம் சந்தன கருப்பணசாமி, வில்வ மரத்து கருப்பராயம் சுவாமி நம்பியூரில் ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. பொந்துபுலி கருப்பணசாமி மதுரை மாவட்டத்தில் உள்ளது. வண்ண கருப்பணசாமி விருப்பாட்சியில் உள்ளது. சோனை கருப்பணசாமி மதுரை மாவட்டத்தில் உள்ளது. கோட்டைமலை கருப்பணசாமி புளியங்குடி தென்காசி மாவட்டத்தில் உள்ளது. கிளிக்குண்டு கருப்பணசாமி வானரமுட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. அருள்மிகு விநாயகபுரம் கருப்பணசாமி சித்தர்பீடம் கடலூரில் உள்ளது. ஆவியூர் மார்நாட்டு கருப்பணசாமி, ஆவியூர் நொண்டி கருப்பசாமி, இவர் முத்து கருப்பசாமி என்று அழைக்கப்படுகிறார். ஆவியூர் ரெட்ட கருப்பசாமி, மாங்குளம் மார்நாடு கருப்பணசாமி, மதலை கருப்பு கங்கை கொண்டான் பரமக்குடியில் உள்ள கருப்பணசாமி, கொல்லிமலை மாசி பெரிய கருப்பணசாமி கொல்லிமலை நாமக்கல்லில் உள்ளார். கொக்குவெட்டி கருப்பணசாமி சேந்தரப்பன் கோவில் அம்மாப்பட்டி துறையில் உள்ளார். இவ்வாறு பல கருப்பணசாமிகள் இருக்கின்றன. இலங்கையிலும் கருப்பணசாமியின் வழிபாடு நடைபெற்றுதான் கொண்டு இருக்கிறது. அது பற்றியான தகவல்களும் இருக்கின்றன. இலங்கையில் உள்ள பலர் இந்து கடவுள்களான அம்மன், காளியம்மன், முருகன், கணேஷ், சிவன், விஷ்ணு கடவுள்களை நம்புகிறார்கள். தமிழர்களும் சிங்களவர்களும் ஜாதி தேச பேதமின்றி மத வழிபாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். அவர்களில் குறிப்பாக தமிழ் மக்கள் மாரியம்மன், காளியம்மன், முனியாண்டி சாமி, கருப்பணசாமி, சுடலை மாடசுவாமி, Madurai veeran, வீரபத்திரன் போன்ற சக்தி வாய்ந்த கிராம தெய்வங்களை நீண்ட காலமாக வழிபட்டு வருகின்றார்கள். அவர்கள் குலதெய்வங்கள் அல்லது கிராம காவல் தெய்வங்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். மாத்தாளை முத்துமாரியம்மன் கோவில் இலங்கையில் உள்ள தமிழர்கள் மத்தியில் நன்கு அறியப்பட்ட இந்து ஆலயமாகும். இந்திய வம்சாவளி தமிழர்களின் வரலாற்றுடன் தொடர்புடைய முக்கிய இந்து கோவில்களில் இதுவும் ஒன்று. இலங்கையில் கருப்பு சுவாமி மிகவும் பிரபலமான காவல் தெய்வங்களில் ஒருவர். இலங்கையின் இந்திய தமிழர்களில் ஏராளமான மக்கள் அவரை குல தேவதவராகவும் கிராம காவல் கடவுளாகவும் வணங்குகிறார்கள். கருப்பசுவாமி இலங்கையில் சைவ மற்றும் அசைவ வழிகளில் வழிபடப்படுகிறார். கருப்பசுவாமி தீய சக்திகளுக்கு எதிரான சக்தி வாய்ந்த பாதுகாவலர் என்று Ilangai tamillargal நம்புகிறார்கள். அசுப சக்திகளால் அடிக்கடி துன்பப்படுபவர்களுக்கு கருப்பசுவாமி வழிபாடு ஆசீர்வாதத்தின் தரும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு நோய்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்கவும் பொருளாதார வளர்ச்சிக்கு சில தடைகளை போக்கவும் கருப்பசாமி வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. ஐயப்பனின் காவல் தெய்வமாக கருப்பசாமி இருப்பதால் பதினெட்டாம் படி கருப்பசாமியை ஐயப்ப பக்தர்கள் காவல் தெய்வமாக வழிபடுகின்றனர். ஐயப்பன் பக்தர்கள் கருப்பசுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வருகின்றனர். இது தமிழர்களிடையே மிகவும் பிரபலமானது. இது கருப்பசாமி பூஜை, அதாவது மண்டல பூஜை என்று அழைக்கப்படுகிறது. கருப்பசாமி கரிமலை சங்கிலி கருப்பசுவாமி கேரளாவில் உள்ள சபரிமலை கோவிலில் உள்ள கரிமலை கோபுரத்தில் இருப்பதாக மக்கள் நம்புகிறார்கள்.
கருப்பசாமியின் பல்வேறு வடிவங்களை Ilangai tamillargal வழிபடுகின்றனர். பதினெட்டாம் படி கருப்பசாமி, சங்கிலி கருப்பசாமி, பெரிய கருப்பசாமி மற்றும் சின்ன கருப்பசாமி, முத்து கருப்புசாமி போன்றவர்கள் கருப்புசாமியின் மிகவும் பிரபலமான வடிவங்கள். குறிப்பாக இலங்கை மக்கள் ஜாதி மத பேதமின்றி சமய சடங்குகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் சில மக்கள் தங்கள் வீட்டுக்கு அருகில் தங்கள் குலதெய்வத்தை வணங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் சில கலாச்சார விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவ்வாறு செய்கிறார். கருப்பணசாமி வழிபாட்டில் நடுகல் வழிபாடு என்ற ஒரு வழிபாடும் இருக்கிறது. இது பொதுவான ஒரு தமிழ் மக்களிடையே உள்ள கடவுள் வழிபடும் முறையாகும். இந்த வழிபாடு முறை மிகவும் பாரம்பரியமானது மற்றும் மிக நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது. இன்றும் கூட மக்கள் இத்தகைய பாரம்பரிய முறைகள் மூலம் தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவ்வாறு கருப்பணசாமி மக்களுடைய வாழ்வில் ஒன்றோடு கலந்த மிகப்பெரிய காவல் தெய்வமாகும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.